குழாய் மற்றும் தொட்டி. தண்ணியை நிரப்பினா என்ன பண்ணணும்? ப்ளஸ் பண்ணிக்கணும். தண்ணி வெளியேறினா மைனஸ். அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. குழாய் ஏ ஒரு தொட்டியை 10 நிமிடத்தில் நிரப்பும். குழாய் ஏ அந்த தொட்டி நிறை 20. குழாய் பி போடணும், மாற்றிக்கங்க. இரு குழாய்களும் ஒரே நேரத்தில். அப்போ ஒரு நிமிஷத்தில் ஏ எவ்வளோ வைப்போம்?
1/10.
1/10?
10ல 1.
10ல் ஒரு பங்கு. 1/10. பி வெளியேற்றும், 20ல் ஒரு பங்கு வெளியேற்றும். இதில் எந்த பின்னம் பெருசு?
1/10.
அதான் பெருசு. இது இதோட சின்னதாக இருந்தாக்கா தொட்டி என்னாவாது? நிரம்பவே நிரம்பாது. தண்ணி உள்ளே வர்றதோட வெளியில் போகிறது அதிகமாக இருந்தால் என்ன ஆகும்? தொட்டி நிரம்பாது. சரியா? அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. இது என்ன பண்ணுங்க? டபுள் ஆக்குங்க. அதான் 1 20 மணி நேரம் ஆகுங்க. 20 நிமிடமா? நிமிடம்னா நிமிடம். அவ்வளோதான், அவ்வளோதான் டைமு. 20 நிமிடத்தில் நிரப்பும். துவாரம் காரணமாக 30 நிமிடங்கள் எடுத்துக்கொண்டால் முழுவதுமாக நிரம்பி தொட்டியில் உள்ள நீர் முழுவதும் வெளியேற்ற எவ்வளோ நேரம் ஆகும்? இதுதான் பெருசு. ப்ளஸ்ஸு 20ல் 1, ஓகேவா? மைனஸ் 30ல் 1, இது 3 3, 60 நிமிஷம். ஓகேவா? ரைட். பார்த்தோன்னே தெரியும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வர்றது எல்லாமே என்ன ஆகும்? 60 தானே அதோட எல்சிஎம். 60 1 வரும், இங்கே 2 வரும், இங்கே சரி இங்கே 3 வரும், இங்கே 2 வரும். அப்போ 1/60, அப்போ 60 மினிட்ஸ் அப்படின்னு போட்டுக்கலாம். அடுத்தடுத்த லெவலில் யோசிக்கணும். ஒரு குழாய் ஒரு தொட்டியை 10 மணி நேரத்தில் நிரப்பும். துவாரம் காரணமாக 2 மணி நேரம் கூடுதலாக எடுத்துக்கொண்டால் அந்த தொட்டி நிரம்பி இருப்பின் நீர் முழுவதும் வெளியேற எடுத்துக்கொள்ளும் நேரம். 10 மணி நேரத்தில் நிரப்புமா? அப்போது துவாரம் காரணமாக எவ்வளோ நேரம் ஆகுது?
2 மணி நேரம் அதிகமாகுது.
2 மணி நேரம் அதிகமாகும். அப்போ என்ன பண்ணும்?
12.
12 6 6 வந்துருச்சா? அப்போ 60 மணிகள். கரெக்டா? 60 மணி. இங்கேயே முடிச்சிடலாம். மேக்ஸ் தெரியாதவங்க மேடம் புரியுதான்னு? மேக்ஸ் தெரியாதவங்க புரிஞ்சிருச்சா? ரைட், புரிஞ்சிருச்சுன்னா அடுத்து போயிடுவேன். அடுத்ததெல்லாம் போகவே தேவையில்லை, அவசரப்படக்கூடாது. ஆனால் அங்கே உள்ள அர்த்தம் தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் மூலையே சொல்லிடுவோம் டக்குன்னு. ஒரு தொட்டி 10 மணி நேரத்தில் நிரப்பும். தொட்டியில் உள்ள துவாரங்க அதே மாதிரி கணக்காக வருதா? 1 மணி நேரம். ஆமாம்.
110? 110. எப்படி சார்? 10 மணி நேரத்தில் நிரப்போம், இப்படி போட்டோம். ஓகே, துவாரம் காரணம் எவ்வளவு? 11 மணி நேரம். பார்த்தா தெரியுதா? எல்சிஎம் எது? 110. இதுதான் வரும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், உடனேலாம் வராது ஆன்சரு. ஒரு தொட்டியை இரு குழாயை தனித்தனியே 30 நிமிடம் 40 நிமிடங்களில் நிரப்புகிறது. மற்றொரு குழாய் நீர் நிரம்பிய 24 மணி நேரத்தில் காலி செய்யும். தொட்டி காலியாக இருந்து 3 குழாய்களும் ஒரே சமயம் திறந்து விட்டால் 1/30 ப்ளஸ்ஸு 1/40 மைனஸு 1/24. 3 பேர் எங்கே மீட் பண்ணுவாங்க? நிமிடங்களா? ரைட், இங்கே மணி நேரத்தில் இருக்குது, அதனால தான் இதாக. 3 பேரோட இது 120ஆ? 120 மீட் பண்ணுவாங்களா? சரி, 4 3 5? அப்போது 4 ப்ளஸ்ஸு 3 மைனஸ் 5 டிவைடட் பை எவ்வளவு? 120. அப்போ எவ்வளவு? 8 3 3 பை 120? அப்போ 120 பை
2/120.
1,
2/1.
சாரி 7 தானே, 2, 2/120. 2/120 எவ்வளவு? அங்கே என்ன கொடுத்துருக்கான்? மினிட்ஸு. அப்போ 120 டிவைடட் பை 2, 60 நிமிஷம். 60 நிமிஷம்னா எவ்வளவு? 1 மணி நேரம். இதெல்லாம் கரெக்டாக போட்டுருவோம், அங்கே வந்து தப்பு பண்ணிட்டு வந்துடுவோம். 120 இங்கே இருக்கும், அல்லது 60 இருக்கும், 60 மணி நேரம் இருக்கும், அதை டிக் பண்ணிட்டு வந்துடுவோம். அவசரப்படக்கூடாது. அவ்வளோதானே கணக்கு. ஒரு குழாய் காலியாக உள்ள தொட்டியை 15 நிமிடத்தில் மீண்டும் மற்றொரு குழாய். கார்த்திக் புரியுதா? புரியுதா உங்களுக்குமா? மற்றொரு குழாய் 20 நிமிஷத்தில் காலி செய்யும். ரெண்டும் ஒரே டைமில் திறந்து விட்றாங்க. 1/15, 1/20. இதில் எது பெரிய பின்னம்?
1/5.
1/15 தான் பெரிய பின்னம். 30ஆ? 30இல் சந்திக்குமா? சந்திக்காது. 60இல் வச்சுக்கலாமா? இதோட மடங்கு 60. பார்த்தோன்னே தெரியும். அதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டு அதெல்லாம் தேவையே கிடையாது, பார்த்தோன்னே தெரியும். பெரிய எண்ணு முதல் மடங்கு 40, அதில் சந்திக்காதது. சரி, முதல் மடங்கு, ரெண்டாவது மடங்கு, மூணாவது மடங்கு 60 சந்திக்கும். இன்ட்டு 4.
அப்போ 1/60. அப்போ எவ்வளவு? 1 மணி நேரம். 1/60 நிமிடம் தானே கொடுத்துருக்காங்க. இங்கே மணி நேரம். அதை மனசில் வச்சு போட்டிங்கன்னா 60 நிமிடம். 60 நிமிடம்னா எவ்வளோ நேரம்? 1 மணி நேரம். கவின் புரியுதா? ஆ புரியுதாம்மா உங்களுக்கு? சரி, அடுத்து இந்த மாதிரி யோசிங்க.